அதனால அதை எடுத்து சொல்றதுக்கு நாழி இருக்காது. இப்ப சொல்றேன். இப்ப நம்ம இருக்கிறது கோயம்புத்தூர்ல. கோயம்புத்தூர் எங்க இருக்கு? தமிழகத்துல இருக்கு. தமிழகம் எங்க இருக்கு? தெற்கு பாரதத்துல இருக்கு. தெற்கு பாரதம் எதனுடைய அங்கம்? பாரதத்தின் அங்கம். பாரதம் எதுல இருக்கு? சவுத் ஏசியால இருக்கு. சவுத் ஏசியா எதனுடைய சிறு அங்கம்? ஏசியாவின் அங்கம். ஏசியாங்கிற காண்டினென்ட் எதுல இருக்கு? பூலோகத்துல இருக்கு. அந்த பூலோகம் அப்படிங்கிறது தான் பூஹு. இதுல 7 துவீபங்கள் இருக்கிறதா சொல்றா. ஜம்பு துவீபம், பிளாக்ஷ துவீபம். இப்ப நம்ம ஜம்பு துவீபத்துல இருக்கோம். ஜம்பு துவீபே பாரத வர்ஜே பரதகண்டே மேரோஹோ தட்சிணே பார்ஷ்வே சொல்றோம். இந்த பூஹு, இந்த பூஹுக்கு மேல ஒரு லேயர் புவஹா, அடுத்த லேயர் சுவஹா, மஹஹா, ஜனஹா, தபஹா, சத்தியம். 7 லோகங்கள் இப்படி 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 இப்படி. பூஹு, புவஹ, சுவஹ, மஹஹ, ஜனஹ, தபஹ, சத்தியம். இப்ப கீழே இருக்கு 7 லோகங்கள். அதள, விதள, சுதள, ரசா தள, தளா தள, மகா தள, பாதாள. 7 லோகங்கள் மேல, 7 லோகங்கள் கீழே. அதனாலதான் தமிழ்ல ஈரேழு 14 லோகங்கள்னு சொல்றோம். ஆயிடுதா? இப்போ இது ஒரு முட்டை மாதிரி இருக்கும். ஏதோ சுவாமி நீங்க ஏதோ என்னது இது இப்போ இப்படி முட்டை கோழின்லாம் வேண்டிட்டு இருக்கு. பின்னாடி வரும் கோழி அழைப்பதன் முன்னம்னு ஆண்டாள் பாடுறா. இப்ப முட்டைக்கு சொல்லலாம். இது அண்டம்னு பேர். அண்டானா என்ன? எக்கு தானே அர்த்தம். அதனால அண்டா, இதுதான் அண்டம். ஆனா இந்த அண்டத்தை சிருஷ்டிச்சது யார்? பிரம்மா. அதனால பிரம்மாண்டம்னு பேர் இருக்கு. ஆச்சா, இந்த முட்டைக்கு ஒரு லேயர் உண்டு, ஷெல் உண்டு இல்லையா? இப்ப சாதாரண முட்டை எடுத்துனா கூட ஒரு ஷெல் இருக்கு இல்லையா? இந்த ஷெல், இதுக்கு சம்ஸ்கிருதத்துல ஆவரணம்னு பேர். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த முட்டையின் ஷெல் ஆவரணத்துக்கும் முட்டைக்குள்ள இருப்பதற்கு 14 லோகங்களுக்கும் நடுவுல கொஞ்சம் ஜலம் இருக்கும். அந்த ஜலத்துக்கு ஆவரண ஜலம்னு பேர். இப்போ தாய்மார்களுக்கு தெரியும், ஒரு கர்ப்பத்துல குழந்தை இருக்கும்போது ஆம்னயான், கோரயான், பிளாசென்டா அப்படின்னு 3 லேயர். அதுல ஆம்னயானிக் ஃப்ளூயிட்னு இருக்கும். ஒரு குழந்தை பிறக்கும் போது ஜலத்தோட தான் பிறக்கும். அந்த ஜலம் மாதிரி அந்த அண்டத்துல ஒரு ஜலம், ஆவரண ஜலம்னு பேர். அதனாலதான் ஆண்டாள் அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த என்றா. பெருமாள் உலகத்தை அளக்கும் போது இந்த ஷெல்ல உடைச்சுட்டாராம். அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய்ங்கிறா. இப்ப இது ஷெல் ஆயிடுத்தா, ஆவரண ஜலம் ஆயிடுத்தா, இந்த 7 7 14 லோகங்கள் ஆயிடுத்தா. இப்ப இந்த முழு முட்டையையும் நீங்க கொண்டு ஒரு பிளேஸ்ல வைக்கணும். அதுக்கு மேலதான் வாயு லோகம், அக்னி லோகம், சூரிய லோகம், சந்திரலோகம், நட்சத்திர லோகம், மின்னல் லோகம், சப்தரிஷி மண்டலம், இதெல்லாம் இருக்கும். இப்ப இதெல்லாம் சேர்ந்து, இப்ப ஃபுல் செட் இருக்கு பாருங்க நான் சொன்னது, இதெல்லாம் சேர்ந்து ஒரு கண்ணுக்குள்ள இருக்கும். நீங்க இமேஜின் பண்ணணும், இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். முட்டை, முட்டைக்கு மேல இவ்வளவு லோகங்கள், சப்தரிஷி மண்டலம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு கண்ணுக்குள்ள இருக்கும்.
அந்த யாருடைய கண்ணு? ஒரு டால்பினின் கண். டால்பின்னா தெரியும் இல்லையா? இது தமிழ்ல என்ன டால்பின்? இப்போதைக்கு நம்ம அப்படிதான் வச்சுக்கணும். இந்த இங்கிலீஷ் லெக்சர் சொல்லும் போது நான் தவிப்பேன். இங்கிலீஷ்ல லெக்சர் சொல்லிடுன்னு சொல்லிடுவா. இதுல யூஎஸ் எல்லாம் போனா சில வார்த்தைகள் இங்கிலீஷ்ல வந்துரும். இப்ப கிருஷ்ணர் வந்து வெண்ணைய பார்த்து அப்படியே வாயில ஜொல்லு. நான் என்னத்தை டிரான்ஸ்லேட் பண்ணுவேன்? Krishna looked at the ball of butter and he had ஜொல்லு. அவ்வளவுதான். ஏன்னா சில வார்த்தைகள்லாம் நமக்கு கிடைக்க மாட்டேங்கிறது. அதனால இப்ப டால்பின் டால்பின் தான். இப்ப அந்த டால்பின்ன நீங்க கவிழ்த்து போடுங்க. டால்பின்ன நீங்க கவிழ்த்து போட்டேன்னா அந்த டால்பினுக்கு சம்ஸ்கிருதத்தை சிம்ஷுமாரம்னு பேர். அந்த சிம்ஷுமாரத்தை கவிழ்த்து போட்டேன்னா அது கண்ணு தெரியறது இல்லையா? அந்த கண்ணுக்குள்ள இந்த ஈரேழு 14 லோகங்கள், சப்தரிஷி மண்டலம், வாயு மண்டலம் தான் அடங்கியிருக்கான். இந்த சிம்ஷுமார சக்கரத்துக்கு பக்கத்துல ஒரு மண்டலத்துக்கு துருவ மண்டலம்னு பேர். அந்த துருவ மண்டலத்தோட சேர்த்து பகவான் தன்னுடைய நாபி கமலத்துல ஒரு சின்ன டஸ்ட் மாதிரி வச்சுட்டு இருக்காராம். இமேஜின் பண்ணுங்க. இப்போ இது பிளேஸ்க்கு சொல்லியிருக்கேன், இடத்துக்கு சொல்லியிருக்கேன். இப்ப டைம்க்கு சொல்றேன். ஒரு மணி நேரத்துல, ஒரு நிமிஷத்துல எவ்வளவு வினாடிகள்? 60. எவ்வளவு நிமிடங்கள் சேர்ந்தால் ஒரு மணி நேரம்? 60. எவ்வளவு மணி நேரங்கள் சேர்ந்தால் ஒரு நாள்? 24. பொதுவா எவ்வளவு நாட்கள் சேர்ந்தால் ஒரு மாசம்? 30. நீங்க உடனே 31, 28 அதெல்லாம் சொல்லாதீங்க. ஆவரேஜா எடுத்தா 30. எவ்வளவு மாதங்கள் சேர்ந்தால் ஒரு வருஷம்? 12. இது ஒரு வருஷம் எடுத்தா இந்த மாதிரி 4,32,000 வருஷம் கலியுகம் ஆயிடுத்தா. இதுல 2 மடங்கு துவாபரம், அதனால 8,64,000 வருஷம். மும்மடங்கு திரேதா, 4 மடங்கு கிருத்த. அதனால 4,32,000 into 1 is equal to 4,32,000 years Kaliyugam. 4,32,000 into 2 is equal to 8,64,000 Dwaparam. 4,32,000 into 3 என்ன நம்பர் வருதோ அதுதான் திரேதா. இன்டு 4 என்ன வருதோ அதுதான் கிருத்த. அப்படின்னா 4 யுகங்கள் கிருத்த, திரேதா, துவாபர, கலி. அப்படின்னா எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம்? 4,32,000 வருஷம் இன்டூ பிராக்கெட்டை ஓபன் பண்ணி 4 + 3 + 2 + 1 க்ளோஸ் பிராக்கெட் பண்ணிட்டா 4,32,000 இன்டூ 10 அப்ப என்ன வருது? 43,20,000 வருஷம் வருது. இதுதான் ஒரு சதுர்யுகம். 4 யுகங்கள் சேர்ந்தால் ஒரு சதுர்யுகம். இந்த மாதிரி 1000 சதுர்யுகங்கள் போச்சுன்னா பிரம்மாவுக்கு ஒரு பகல்.
நீங்க மல்டிப்ளை பண்ணி பாத்துக்கோங்க. எனக்கு அந்த நம்பர் எனக்கு அப்புறம் வரல. இந்த என்ன இந்த இதெல்லாம் சொல்றா பாருங்க, இந்த ஸ்கேம் எல்லாம் சொல்லும் போது 1 லட்சத்தி எவ்வளவோ லட்சம் கோடிங்கிறாப்பெல்லாம் எனக்கு நம்பரே தெரியாது. அதனால இந்த மாதிரி 43,20,000 வருஷம் ஒரு சதுர்யுகம். 1000 சதுர்யுகம் போச்சுன்னா பிரம்மாவுக்கு ஒரு பகல். இன்னொரு 1000 சதுர்யுகம் போச்சுன்னா பிரம்மாவுக்கு ஒரு இரவு. அப்படின்னா 2000 சதுர்யுகங்கள் வருஷம் போனால்தான் பிரம்மாவுக்கு ஒரு முழு நாள். இந்த மாதிரி அவருக்கு 360 நாள் போச்சுன்னா ஒரு வருஷம். அந்த மாதிரி 100 வருஷங்கள் அந்த பிரம்மாக்கு போயிடுச்சுன்னா அந்த பிரம்மாவின் ஆயுட்காலம் முடிந்து அடுத்த பிரம்மா வருவர். ஐயோ, இவ்வளவு இருக்கா சுவாமி? இது எப்படி சுவாமி தெரிஞ்சுக்கிறதுனா நம்ம நித்தியம் சொல்லிட்டு இருக்கோம், அதுதான் அதுல தெரியாம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ ஒரு பிரம்மா இருக்காரு இல்லையா? நான் என்ன சொன்னேன், பிரம்மா வந்துட்டு வந்துட்டு போவார். 100 வருஷம் அவருடைய லைஃப், அவருடைய டென்யூர் வந்து 100 வருஷம். இப்ப இருக்கிற பிரம்மா யார் அப்படின்னா அதுக்குதான் அத்ய பிரம்மணஹா. இப்ப இருக்கிற பிரம்மாவின் எத்தனாவது வயசாயிருக்கு? அவருடைய 100 வருஷத்தை 2 பார்ட்டா பிரிக்கிறான். ஃபர்ஸ்ட் 50, செகண்ட் 50. 50யா பிரிச்சா பரான்னு பேரு சம்ஸ்கிருதத்துல. அப்படின்னா பிரதம பரான்னு ஒண்ணு இருக்கு, ஃபர்ஸ்ட் 50. ரெண்டாவது பரான் இருக்கு, த்விதீய பரா. அதனாலதான் நம்ம சொல்றோம் இப்ப இருக்கிற பிரம்மாவின் அத்ய பிரம்மணஹா த்விதீய பரார்த்தே, ரெண்டாவது 50வது வயசுல இருக்கார் அவர். அதுல ஒரு சதுர்யுகத்துல அந்த 1000 சதுர்யுகங்கள் சேர்ந்து என்னன்னு சொன்னேன், பிரம்மாவுக்கு ஒரு பகல்னு சொன்னேன்னா அந்த 1000 சதுர்யுகங்கள் சேர்த்திக்கு கல்பம்னு பேர். இப்ப இந்த கல்பத்துக்கு ஸ்வேத வராக கல்பே ஆயிடுதா? இப்ப எங்கேயோ கேட்டாப்புல இருக்கா இந்த இதெல்லாம். இப்ப இந்த 1000 சதுர்யுகங்கள் இருக்கு இல்லையா, இத ரூல் பண்றதுக்கு பிரம்மாவாலேயே முடியல. பிரம்மாக்கு ரொம்ப வேலை, அவர் 4 தலை வச்சுட்டு இருக்காரு, ஆனாலும் கொஞ்சம் பாவம் அவர் கொஞ்சம் மேனேஜ்மெண்ட் ப்ராப்ளம். அதனால அவர் என்ன பண்ணிட்டார், மனுன்னு ஒரு பகவானை சிருஷ்டிச்சு நீ இதை ரூல் பண்ணுப்பான்னு சொல்லிட்டார். மனு சொல்லிட்டார், பாருங்கோ, குருவி கழுத்தில் பனங்காயை கட்டினா போல, இவ்வளவு பெரிய பனங்காயை குருவி கழுத்துல கட்டினா மாதிரி இவ்வளவு பெரிய பொறுப்பை என்கிட்ட கொடுத்தாதீங்க. மனுவை வச்சுக்காதீங்கோ, மனூஸ் வச்சுக்கோங்க, ப்ளூரல்ல வச்சுக்கோங்க. அதனால 14 மனுக்களை வச்சுக்கோங்கன்னு விட்டார். அதனால இந்த 1000 சதுர்யுகங்களை சூப்பர்வைஸ் பண்றவாளுக்கு மனுன்னு பேரு. ஆனா எவ்வளவு மனுக்கள்? 14 மனுக்கள். புரிஞ்சுக்கோங்க இத. அப்படின்னா ஒரு மனுக்கு எவ்வளவு சதுர்யுகம் வரும்? ரொம்ப சுவாமி உங்களுக்கு சம்பாவனை கொடுத்தா நீங்க உபன்யாசம் சொல்லிட்டு போங்க, எங்களை பாதி கேள்வி கேட்கறீங்களே. 1000 சதுர்யுகம் டிவைடட் பை 14 எவ்வளவு? கால்குலேட்டர்ல போட்டு பாருங்க, 71.42 வருதா?
71 சதுர்யுகம் ஒரு மனு ரூல் பண்ணுவார். 72வது ஆரம்பிக்கும் போது அடுத்த மனு வருவார். புரியுறதா? அப்படின்னா 1000 சதுர்யுகங்களை ரூல் பண்றதுக்கு 14 மனுக்கள் வேணும். இப்ப இருக்கிற மனு 7வது மனு. அந்த மனு யாருன்னா சூரிய பகவான். சூரியனுக்கு விவஸ்வான் அப்படின்னு பேர். அதனால இந்த மனுக்கு வைவஸ்வத மன்வந்தரே சொல்றோம். ஆயிடுதா? இப்போ ஒரு மனு எவ்வளவு சதுர்யுகங்கள் ஆழ்வார்னு சொன்னேன்? யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்கே சொல்லுங்க. 71.42, அந்த 0.42 விட்டுருங்க. இப்ப 71. இப்ப நம்ம எத்தனாவது சதுர்யுகத்துல இருக்கோம்னா அந்த 71ல 28வதுல இருக்கோம். அஷ்டாவிம்சதி தமே, அஷ்டானா 8, விம்சதினா 20, 28வது சதுர்யுகத்துல இருக்கோம். ஆயிடுதா? இப்ப இதுல இங்கேருந்து வரோம். பிரம்மாவின் 2வது 50வது வயசுல பகலான ஸ்வேதவராக கல்பத்துல 7வது மன்வந்தரமான வைவஸ்வத மன்வந்தரத்துல 28வது சதுர்யுகத்துல. இப்ப இந்த 28வது சதுர்யுகம்னா எவ்வளவு யுகம் இருக்கணும்? 4. கிருத, திரேதா, துவாபர, கலி. இப்ப எத்தனாவது யுகத்துல இருக்கோம் நம்ம? கலி. அப்படின்னா அந்த 28வது சதுர்யுகத்துல கலியுகத்துல இருக்கோம். அஷ்டாவிம்சதி தமே கலியுகே. அந்த கலியுகத்துல எவ்வளவு வருஷம் இருக்குன்னு நான் சொன்னேன்? 4,32,000 வருஷம். அத 4ஆல டிவைட் பண்ணா எவ்வளவு வரும்? 1,08,000 வருஷம் வருமா? 1,08,000 இயர்ஸ். அதுதான் நீங்க 4ஆல மல்டிப்ளை பண்ணா 4,32,000 ஆயிடும். அப்படின்னா 4ஆல டிவைட் பண்ணா ஒன்னொன்னு குவார்டர்னு அர்த்தம். குவார்டருக்கு சம்ஸ்கிருதத்துல பேர் என்ன? பாத இல்லையா? கலியுகே பிரதமே பாதே, அதுல ஃபர்ஸ்ட் குவார்டர்ல இருக்கும். இப்போ இதுல 5000 வருஷம் தான் ஆயிருக்கு. புரியுறதா? அப்படின்னா நீங்க ஓவரால் பாருங்க, 4,32,000 minus 5,000 போட்டு பார்த்தேன்னா 4,27,000 இயர்ஸ். இனிமே நம்ம இவ்வளவு ஜென்மம் எடுக்கணும் சரணாகதி பண்ணலன்னா. புரியுறதா? சுவாமி நாங்க நாளைக்கு வரணுமான்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் வரணும். அதனால இததான் இப்ப நான் இவ்வளவு நாள் ஸ்லோகங்களா சேவிச்சேன். இப்ப நாராயணியத்துல இருந்து எடுத்தேன் பாருங்க, இதுதான் டைம் அண்ட் ஸ்பேஸ். ஸ்பேஸ பார்த்துட்டோம் சிம்சுமார சக்கரம் வச்சு. ரெண்டாவது டைமை பார்த்துட்டோம். இதெல்லாம் பாகவதத்துல எக்ஸ்பிளைன்.